உதட்டோர செவப்பே அந்த மருதாணி கடனா கேக்கும், கடனா கேக்கும். நீ சிரிச்சாலே சில நேரம் அந்த நிலவு வந்து உளவு பார்க்கும், உளவு பார்க்கும்.
என் மாமா நிறத்துல வேணா கருப்பா இருக்கலாம், ஆனா வீரத்துல அந்த கருப்பு சாமி போல.
உடைய மாமே அவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும். என்னுடைய மாமே அவர்க்கும் கருப்பசாமி போல வீரம்.
என்ன பிரச்சனை உனக்கு? ஏன் இப்படி குடிக்கிற?
My life full damage. Raghuvaran failure.
என்னாச்சு?
எங்க அம்மா விட்டாங்க ஒரு அரை பொல்லுன்னு. என் மேல தப்பே இல்லை. அப்பா, அம்மா, தம்பி 3 பேர் என்ன ஒதுக்கி வச்சிட்டாங்க.
ஏன் இப்படிலாம் பேசுற? அம்மா அடிச்சிட்டாங்க அவ்வளவுதானே? அம்மா இல்லாதவங்களை போய் கேளு, அம்மா அடிக்கிறதுல எவ்வளவு சந்தோஷம்னு அவங்க சொல்லுவாங்க.
Wow, what a dialogue.